கூடாது. நான் நீதி தவறினவன் என்பது இந்த வலது இடத்துல கூட நீதி தவறாத ஒருத்தர் மத்ததுல எப்படி நடந்திருப்பாரு? மத்ததுல நீதினு ஒரு தலைப்பு தனியா வருது, அது இன்னும் இன்னொரு நாளைக்கு வரும் இன்ஷா அல்லாஹ். முடிஞ்சா ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கிடுவோம், இது முடிகிற வரைக்கும் வார வார கிளாஸ்ல இதை வச்சுக்கிடுவோம். அது முடிஞ்சோடனே Quran கிளாஸுக்கு போவோம். அதுவும் அதுவும் தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியாம அப்புறம் என்ன கூட Quran தெரிய போறேன் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிஞ்சா தானங்க அவங்க கொண்டு வந்த அவங்க கொண்டு வந்து அவங்களே கொண்டு வந்தாங்க நம்ம நம்ப முடியும். அதுல கண்டினியூ பண்ணிக்கிறோம். இதனுடைய தொடர் மிச்சம் இருக்குமானால் இந்த இந்த ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறு முடிகிற வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை அதுக்கு பயன்படுத்திக்கிறோம். அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லை. அதுக்காக அவசர அவசரமா அள்ளி கொட்டி போக முடியாது, விளங்குற மாதிரி தான் சொல்ல முடியும். வீடு அள்ளி கொஞ்சம் முடிஞ்சு வச்சு சொல்ல முடியுமா? அதுக்காக அப்படி சொல்ல முடியாது. விரிவா மனசுல பதிகிற மாதிரி படுற மாதிரி எல்லாருக்கும் புரியுற மாதிரி தான் சொல்ல முடியும். அப்ப இப்படி கேட்டு செய்யறாங்கல்ல, அப்ப ஒவ்வொரு வினாடி நேரத்திலையும் இப்படி இந்த பண்பை நம்மள்ட்ட வரணும். ஒன்னு சொல்லிட்டோம்னா நம்ம கரெக்டா நிக்கணும். சின்னதுல நிக்கணும், பெருசுல நிக்கணும், எல்லாத்துலயும் இப்படி கரெக்டா செஞ்சு காட்டணும்னு நடந்திருக்கிறாங்களே. இதுல பாருங்க, ஒரு தலைவர், ஒரு ஆன்மீக தலைவர், இப்படிப்பட்ட ஒருத்தரங்கள்ட்ட வந்து இந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்க முடியாது. வாலி வருது நிறைய போடுங்க, அப்பதான் தொடர்ந்து நடத்த முடியும். இதை விட இதை விட இன்னொன்னு பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர்ணாம்பட்டுக்கெல்லாம் நீங்க போனீங்கன்னா, இந்த வட நம்ம வடார்காடு மாவட்டம் எந்த ஊருக்கு போனாலும் சரி, ஆம்பூர் வாணியம்பாடிலாம் போனா ஒரு அசரத்து ஒரு பேசுமா ஒரு மௌலவி, அவர் போய் டீ கடையில டீயை குடிக்கிறாருன்னு வைங்க, அந்த ஊர் மக்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அசரத்து டீ டீ கடைக்கு, அசரத்துங்கிறவர் டீ கடைக்கு கூட வரக்கூடாது, அசரத்துங்கிற கல்லு கடைக்கு போற மாதிரி சொல்லுவாங்க. ஊர்ல போய் சாராய சாராயம் குடிச்சா அப்படி பேசுவோம், அந்த மாதிரி அசரத்து டீ குடிக்கிறான், டீ கடைக்கு வந்துட்டாரா. அப்ப அசரத்தா இருக்கக்கூடியவர் வந்து டீ கடை கூட வரக்கூடாது அவரும் இப்படி தன்னை ஆக்கி கொண்டார். மக்களும் அப்படி என்ன செய்யறாங்க, எதிர்பார்க்கிறாங்க. இந்த பெரிய வேற எங்க பகுதிக்கெல்லாம் வந்து நான்லாம் வந்து போயிட்டு வந்து சைக்கிள்ல போவேன், அது ஊர் போறான், எங்க ஊர்ல சைக்கிள்ல போறான், ஓய்ட்டு வந்து சைக்கிள்ல போறான், ஓதிட்டு அதாவது ஓதி மௌலவியா வந்துட்டு சைக்கிள்ல போக கூடாதான், மௌலவி வந்து சைக்கிள்ல போனான் என்னது அப்படின்னு என்ன சொன்னாங்க. எனக்கு எனக்கு அந்த அனுபவம் இருக்கு, இவங்கதான் சைக்கிள்ல போக கூடாது. அப்ப இந்த மாதிரி டூ வீலர் டூ வீலர் ஓட்டுறாங்க, அது டூ வீலர் ஓட்டுறாங்க, என்னமோ திருடிட்டாங்கிற மாதிரி, திருடிட்டான் பொம்பளை கையை பிடிச்சிருந்தான்னு சொல்லுவோமே, அந்த மாதிரி அசல் சைக்கிள்ல போறான். இப்படித்தான் நம்ம பார்த்து வச்சிருக்கிறோம். மக்களோட மக்களா எல்லாத்துலயும் போகணும் வரணும். அதே மாதிரி வந்து ஒரு மீன் கடையில போய் நுழைஞ்சு எல்லாரும் மாதிரி மீன் பேரம் பேசி ஒரு பையில ஒரு அசத்து மீனை வாங்கிட்டு வந்தா அதை ஒரு மாதிரி பார்ப்பாங்க, அசத்துங்கிறாரு மீன் வாங்கிட்டு வர்றாரு. இப்படியே நடக்கக்கூடிய காட்சி நீங்க பாக்குறீங்க. இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் வந்து வீதியில போயிட்டு இருக்கிறாங்க, தெருவுல போயிட்டு இருக்கிறாங்க. தெருவுல போயிட்டு இருந்தாங்கன்னா அப்ப ஒரு ஆள் வந்து கசாப்பு கடைக்காரர் போல இருக்கு, அவரு கிடா உரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. கிடா அவர் கட்டி தொங்க போட்டு உரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, கிடா உரிக்கிறாரு.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி பாக்குறாங்க, போயிட்டு இருக்கும்போது பாக்குறாங்க. அவர் கிட்ட போய் என்ன உரிக்கிற, என்ன கிடா உரிக்கிற சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உரிக்கிறாங்க. உரிக்க ஒழுங்கு கிடா உர உரிக்கிறது, என்ன உரிக்கிற நீ, நான் சொல்லி தரேன் அவனுக்கு சொல்லி தர்றேன்னு சொல்லிட்டு செஞ்சு காட்டுறாங்க. கிடா உரிக்கிறேன்னு சொல்லி கையை விட்டு அவங்களுடைய அந்த கையை உள்ள தோல் வரைக்கும் பார்க்கலாம், எவ்வளவு உள்ள வரும் அவ்வளவு அவ்வளவு சீக்கிரம் உரிக்க முடியும். அக்குள் வரைக்கும் வர்ற அளவுக்கு கையை விட்டு என்ன செய்யறாங்க, உரிச்சாங்க அக்குள் வரைக்கும். அப்ப அந்த மாதிரி கையை விட்டு உரித்து அவருக்கு என்ன செஞ்சாங்க, காட்டி இப்படி உரிக்கணும், சரியா தட்டி கொடுத்துட்டு போறாங்க. இது யாருங்க? அபுதாபுல வரக்கூடிய அது சரியான Hadhees தான். இது யார்? ஒரு ஆட்சி, ஒரு மன்னர், அவர் பேரை கேட்டா உலகம்லாம் நடுங்குது. ஒவ்வொருத்தரையும் நான் ஞாபகப்படுத்த, நீ மனசு மறந்துடுறீங்க, அதுக்காக சொல்லிக்கிறேன். இதை வச்சுக்கிட்டு சேர்த்து சேர்த்து பார்க்கணும். சும்மா ஒரு மனிதர் இப்படி செஞ்சா நான் செஞ்சா நீங்க ஒண்ணு ஆச்சரியம் கிடையாது, நீங்க செஞ்ச ஆச்சரியம் கிடையாது. யாரு செஞ்சாருன்னு அவருடைய தர்ஜாவை வச்சுக்கிட்டு நீங்க கம்பேர் பண்ணி இதை பார்க்கணும். அவர் யாரு? ஒரு மாமன்னர், ஒரு பெரிய ஆன்மீக தலைவர், மத ஒரு பெரிய ஷேக், ஷேக்குக்கெல்லாம் ஷேக். அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலையில் மதிக்கப்படக்கூடிய ஒருத்தர் ரோட்ல சாதாரணமா போறது ஆச்சரியம். போறவர் இந்த மாதிரியான ஆட்களை வாழ்க்கையெல்லாம் கவனிக்கிறது ரெண்டாவது ஆச்சரியம். இந்த மாதிரி பெரிய லெவலுக்கு உள்ளவங்க எல்லாம் இவங்க எல்லாம் தென்படவே மாட்டாங்க. அந்த மாதிரி பெரிய தலைவர் வர்றாருன்னா இந்த மாதிரி ரோட்ல கிடக்கிறவங்க அள்ளி கொண்டு எங்கிட்ட ஓடுறான்னு ஒழிச்சு விட்டு அந்த ரோட்டை காலி பண்றாங்க. பாக்குறீங்களா இல்லையா? ஒரு தலைவர் வர்றாருன்னா அன்னைக்கு பிளாட்பாரத்துல படுத்து கிடக்கிறவங்களுக்கு ஆபத்து. தலைவர் வர்றாருல அங்க அதெல்லாம் இருக்கக்கூடாது, தூக்கி எல்லாத்தையும் அள்ளி போடுறான்றாங்க. அப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னா அதை கவனிக்கிறாங்க உட்கார்ந்து, என்னடா அது, சரி ஆடு தான் உரிக்கிறான்னு போக வேண்டியதானே, எல்லா வேலையும் ஒழுங்கா நடக்கணும். உங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எல்லா வேலையும் சரியா நடக்கணும். ஆனா சரியாவே நடக்காட்டா கூட என்ன செய்வோம், சரியா நடக்க நமக்கு என்ன, அவன் அவன் தலையெழுத்து அப்படின்னு போயிட்டு இருப்போம். முதல்ல எல்லாம் சரியா நடக்கணும்னு நினைக்கணும் ஒண்ணு. அப்படி நினைச்சா கூட பாக்குறோம் சரியா நடக்கிறேன்னு தெரியுது. சரி தெரிஞ்சா கூட நம்ம என்ன செய்வோம், அது சொல்லி கொடுத்துட்டு இருப்போமா? நவனுக்கு சொல்லுமா, சிலதை சொல்லிக் கொடுப்போம். எதை சொல்லிக் கொடுப்போம்? எதுல நம்முடைய அந்த அறிவை காட்டக்கூடிய இடம் இருக்கு அதுல சொல்லி கொடுத்துருவோம். இப்படி இல்ல இப்படித்தான் நம்ம ஒரு புத்தாலின்னு காட்டுறதுக்கு. இந்த உடல் கை கால போடக்கூடிய விஷயம் இருக்க அதுல சொல்லிக் கொடுக்க மாட்டோம். சாக்கடை அள்ளிக்கிட்டு இருக்கிறாரு, அது எப்படி அலணும்னு சொல்லிக் கொடுக்க மாட்டோம். ஒருத்தர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு, படிச்சு கொடுத்துட்டு இருக்காரு, இப்படி இல்லைங்க இப்படி சொல்லி கொடுங்கன்னு நாங்க சொல்லுவாரு. இதுல அவர் கை ஒண்ணு அசிங்கமா போகாது. இவர் பெரிய அறிவாளி நாங்க நினைச்சுக்கிறோம். ஒரு சபையில ஒரு ஆசிரியர் மாணவருக்கு பாடம் நடத்தும்போது தப்பா சொல்லி கொடுக்குறாருன்னு வைங்களேன், அங்க வந்து தலையிடுவோம். எதுக்கு? அது கரெக்டா சொல்லி கொடுத்தா நம்மளுக்கு ஒரு அறிவாளி நினைக்குவான். இது சொல்லிக் கொடுக்கறதுனால இவருக்கு என்ன ஏற்படும்? ஒண்ணும் இல்லை. சொல்லிக் கொடுக்கறதுனால கை அசு அசுத்தமா போகுமா? ஒரு தரவாது குறைஞ்சு போயிருமா? ஒன்றும் குறையாது. எதை செய்யறாங்க, எதை செய்ய யோசிப்போமோ அதை செய்யறாங்க. இது போய் நம்ம இது தேவையா? இது ரத்தத்திலையும் அதுலையும் கையை போட்டுக்கிட்டு என்ன கூலி கிடைக்க போதா? இதுல எப்படியோ உரிச்சு வரத்தான் போகுது. இதை போய் உரிக்கிறத போய் நம்ம சொல்லிக் கொடுக்கணுமா? அதாவது எவ்வளவு சாதாரணம்னு பாருங்க. சாதாரணத்துக்கு இது பெரிய ஒரு உதாரணம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்த அந்த ரொம்ப சாதாரண வாழ்க்கைக்கு இப்படி சாதாரணமான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டிருக்கிறாங்களே, இது என்ன?
இது அல்லாஹ்வுடைய தூதர் ப்ரூஃப். இதெல்லாம் அவங்க அல்லாஹ்வுடைய எவனாலே முடியல, அவங்களுக்கு முடிஞ்சிருக்கு. எனக்கு நான் அந்த நிலையில இருந்தா எனக்கு முடியாது, நீங்க அந்த நிலையில உங்களுக்கு முடியாது, இங்க இருக்க யாருக்கும் முடியாது. உங்களுக்கு அப்படி ஒரு நிலைமை வந்தால், அந்த மாதிரி ஒரு அந்தஸ்து வந்தால் இப்படி பர்ஃபெக்டா உங்களுக்கு நடத்த முடியாது, நடக்க முடியாது. இந்த செல்வாக்கு இந்த புகழ் வந்தா நீங்க என்னதான் பெரிய அல்லாஹ் தஸ்பீஹ் உருட்டிட்டு இருந்தாலும் சரி நடக்காது. ஏன் அவ்வளவு போறீங்க? நம்ம ஒரு விமர்சனத்துக்காக சொல்லல, நான்லாம் அந்த காலத்துல தப்லீக்ல ரொம்ப கூடுதலா நான் ஈடுபாடு வச்சு ஏழு சில்லா இருநூத்தி எண்பது நாள் போயிருக்கேன் தொடர்ந்து கண்டினியூவா இருநூத்தி எண்பது நாள் கண்டினியூவா போயிருக்கிறேன். வடநாட்டுல மேவாத்து, அங்க டெல்லிக்கு எல்லாம், அப்ப வடநாட்டுலாம் பார்த்தது அப்பதான். மர்க்கஸுக்கெல்லாம் போனோம். பெரிய சீக்கிரம் ஹசரத்ஜி பயத்தம் வாங்கியிருக்கிறேன், முருகன் வாங்கியிருக்கிறேன். போறோம், அங்க போனாங்க சரி நம்ம பெரிய மரியாதை மரியாதை போறோம். நம்ம அப்படி போயிட்டு அப்படியே டேர்ன் ஆகி திரும்புறது எதுல திரும்புறோம் பாக்குறோம், எல்லாரும் கை கட்டி நிக்கிறாங்க, சின்ன சின்ன பசங்க எல்லாம் கை கால அமைக்க விடுறாங்க. சின்னடா இது, இது என்ன மார்க்கம் இது? அப்ப நமக்கு வெறுப்பு வருது. மத்தவங்களுக்கு அது ஒரு நல்லதா தெரியுது, நமக்கு அது ஜீரணிக்க முடியல. அப்ப இப்படி ஆன்மீகத்திலேயே பக்குவமாக சொல்ல அடக்கம் இதெல்லாம் சொல்லித்தரக்கூடிய ஒரு இயக்கத்தினுடைய தலைமையில நம்ம இப்படி பாக்குறோமே, மற்றவங்க எப்படி பார்க்க முடியும்? அதுல அப்படி இருக்குது. அதாவது கையாமுக காலமுக இப்படி குசனு துண்டு இந்த மாதிரியான ஒரு பந்தாவோட காட்சி தர்றாங்கன்னா இந்த ஒரு சின்ன ஒரு புகழ் இப்படி அவங்க ஆக்குது. பள்ளிவாசலுக்கு தொலை வருவாங்க அவங்க ரூம்ல இருந்து, அட்டிசன் அதிர்ச்சி வர்றாங்க, அதிர்ச்சி அதிர்ச்சி வர்றாங்க வந்து அம்புடு பேரும் இடிச்சு தள்ளிவிட்டு அதிர்ச்சிக்கு இடம். சரி, இமாமத்து செய்ய வர்றாரா? இமாமத்து செய்ய வர மாட்டாரு, தொழுவத்தான் வர வேற ஆள் இமாம் இருக்காரு. இமாமத்து செய்ய வந்தா பரவாயில்ல, போய் இமாம் வந்தாருன்னு சொல்லி தள்ளி விட்டா பரவாயில்லைங்க. வேற ஒரு இமாம் இருப்பாரு, முதல் சப்புக்கு வருவார். முதல் சப்புக்கு வர்றதுக்கு மார்க்கத்துல என்ன சட்டம்? நீ முதல்ல வந்து உட்காரணும். முதல் சப்புக்கு வர்றத ஆசைப்பட்டா நீ என்ன செய்யணும்? மத்தவங்க எல்லாம் வர வந்து நீ வந்து முதல்ல வந்து உட்கார்ந்து இருக்கணும். எல்லாரும் அவன் முதல் சப்புடைய நன்மையா நன்மை எதிர்பார்த்து வந்து உட்கார்ந்து காத்துட்டு இருக்கிறான். அவனை தள்ளி விட்டுட்டு முதல் சப்புல பிஞ்சு வர ஆளை உட்கார வைக்கிறது எந்த மார்க்கத்துல உள்ளது? ஒரு ஆன்மீகமே ஒருத்தன் அப்படி ஆக்கும் அதுக்கு உதாரணம் இது. ஆன்மீகத்தில புகழ் வந்தா கூட ஒருவரை இப்படி ஆக்கும். இப்படி எல்லாம் இந்த சின்ன இது பெரிய புகழா? இது ஒரு சின்ன ஒரு ஒரு இயக்கத்தினுடைய ஒரு தலைமை பொறுப்பு, அவ்வளவுதான். இந்த மாதிரியானது இல்லை, இந்த மாதிரி ஒரு அதிகாரம் உள்ள ஒரு செல்வாக்குவான ஒரு பதவியும் இல்லை. அப்படி இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால எப்படி ஆடு உரிக்க முடிஞ்சுச்சு? யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் வர்றாரு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிராமத்துல இருந்து வர்றாரு, பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. வந்தவன நம்மளா இருந்து அரைஞ்சு போடுவோம், நடந்துகிட்ட முறைக்கு வர்றாரு. வந்து என்ன செய்யறாருன்னா, முகமதே நான் வந்து கேள்வி கேட்க வந்திருக்கிறேன். அந்த பேரை சொல்லி தான் கூப்பிடுறாரு. கிராமத்துல இருந்து வர்றாரு, வந்து யாருன்னு தெரியாது, முன்ன பின்ன அறிமுகம் இல்ல, ஏதோ தெரிஞ்சுக்கிறதுக்கு வர்றேன்னு சொல்லி வந்திருக்காரு. வந்து என்ன சொல்றாருன்னு கேட்டா, முகமதே இப்ப நான் உன்கிட்ட எதுக்கு வந்திருக்கேன் தெரியுமா? கேள்வி கேட்க வந்திருக்கிறேன். சரி சொல்ற மெத்தடே சரியில்லை, கோவம் வருது இருக்கிற ஆட்களுக்கெல்லாம். ஆஹ் கேளுங்க.
அவன் எப்படி கேட்பேன் தெரியுமா? முசத்திதுன் அலைக்க ஃபில் மசாலா, கடுமையா கேட்க போறேன், சும்மா சாதாரண கேட்க மாட்டேன். ஒரு கேள்வி கேட்க போறேங்கிறாரு. அப்புறம் என்ன செய்யறாரு? முசத்திதுன் அலைக்க ஃபில் மசாலா, கேள்வியையும் காரசாரமா கடுமையா கேட்க போறேன், கொடூரமா தான் கேள்வினா இருக்கும், கேளுங்க கேளுங்க அப்படின்றாங்க. என்ன கேட்கிறாரு தெரியுமா? அல்லாஹ் தான் உங்களை வந்து தூதரை அனுப்புனானா? ஆமா, அல்லாஹ் தான் அனுப்புனானா. அப்படியா? ஐந்து வேளை தொழுகணும் நீங்க சொல்றது நெசமா? ஆமா, தொழுகணும்னு சொன்னாங்க. அல்லாஹ்